Hi friends, இன்றைக்கி Twins Veg Kitchenல நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து வீட்டு வைத்தியம் வந்து நிறையா சொல்லுங்கள் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து நம்ம ஒரு வீட்டு வைத்தியம் ஃபாலோ பண்ணி எப்படி வந்து க்யூர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இனிஷியலாக வந்து நமக்கு குழந்தைங்களுக்குலாம் வந்து மெடிசன்ஸ் இதெல்லாம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலை பண்ணாமல் இருக்கிறது வந்து பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா சரியாகலைன்னா மட்டும் இன்கேஸ் நீங்கள் வந்து நம்ம வந்து மெடிசன்ஸ்லாம் கொடுக்கலாம். ஸோ இது ஹோம் ரெமெடிஸ் வந்து எப்பயுமே அட்வைசபிள். இப்போ வீட்டில் வந்து பாட்டி அந்த காலத்து மனுஷங்களாம் இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து டக்குன்னு இதை கலந்து கூட நமக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹோம் ரெமெடி எங்களோட பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்ததா நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நான் என்னோட குழந்தைக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம், அதை வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நமக்கு வந்து சம்மர் வந்துருச்சு. சம்மர் வந்துட்டா பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களுக்கு தலையெல்லாம் வந்து வேர்த்து வேர்த்து சளி பிடிக்கும். அதாவது குழந்தைங்க தலையை தொட்டு பார்த்தீங்கன்னாலே அப்படியே சொத சொதன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ரொம்ப டிலே பண்ணாமல் என்ன ஹோம் ரெமெடி நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஹோம் ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை சாறு. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெத்தலை எடுத்துகிட்டு ஒரு பெரிய வெத்தலை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து அந்த வெத்தலையெல்லாம் வந்து உள்ளே வச்சுட்டு அப்படியே மடித்து எல்லாத்தையும் நம்ம வந்து தேய்க்க போகிறோம். ஸோ வெத்தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தடவை வெந்நீர்லையும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்க்கிற உரல் இருக்கும். இந்த உரல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லா வெசல் ஷாப்லலாம் வந்து கிடைக்கிது. சென்னையில் இருந்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸு, இல்லை உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிற பாத்திர கடையிலலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா வந்து தருவாங்க. ஸோ அந்த மாதிரி வெத்தலையை எடுத்துகிட்டு அந்த உரலில் நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி சாறை வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து எந்த வயசுலேருந்து இருக்கிற குழந்தைக்கு பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு மூணு மாதம் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் நம்ம வந்து செய்யலாம். இந்த வெத்தலை சாறுக்கு வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இது இருக்குது. இந்த சளியை வந்து கரைச்சி வெளியே தள்ளுறதுக்கான ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி இது. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சமாக கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப் வந்து நீங்கள் விடலாம். விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா கரைஞ்சு நெஞ்சு சளியெல்லாம் அப்படியே கரைஞ்சு குழந்தைங்க வந்து பாத்ரூம் போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே வந்துடும். ஸோ இதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா கற்பூரவள்ளி எல்லாம் இருக்கும் தெரியுமா, அதையும் இதோடையே வந்து நம்ம அரைச்சிக்கலாம். க இப்போ வெத்தலை வந்து ஒரு நாலு எடுக்கிறீங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலை வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு பெரிய இலையாக ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வெத்தலை சாறு மட்டுமே போதும். கொஞ்சம் பெரிய பசங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலையும் ஒன்றே ஒன்று சேர்த்து இதே மாதிரி அரைச்சி இதோடையே கலந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாலாடையில் வச்சு நம்ம அப்படியே வந்து கொடுக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதை வந்து ஒரு பாலாடை அளவுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு ரெண்டு மூணு மாத குழந்தைங்களுக்குலாம் ஒரு பாலாடை அளவுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். அந்த காரம் என்ன செய்யும்னா அப்படியே அந்த சளியை வந்து கரைச்சிடும். கரைச்சிட்டு ஒன்று பாத்ரூம் போகும்போது அப்படியே வந்துடும். இல்லைன்னா சில ப சமயம் வந்து வாந்தி எடுப்பாங்க. வாந்தி எடுக்கும்போது அப்படியே அந்த வாந்தியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சளியும் வந்துடும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும். இது எல்லாமே வீட்டில் செய்கிறதுனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்க்க போகிறது வந்து செகண்ட் ரெமெடி, ரொம்ப பவர்ஃபுல்லான ரெமெடி இது.
இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிக்கிற கரண்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து எடுத்துகிட்டு இது நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி பேராஷூட்டு, விவிடி, இல்லை செக்கெண்ணெய், எதில் வேணால் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதோட ஒரே ஒரு டேப்லெட் வந்து கற்பூரம். இப்போ இதை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கரண்டி வந்து நம்ம நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தேவைப்படும்னா நல்லா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இதை வந்து தேய்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறும் நெஞ்சில், முதுகில், தொண்டையில், நெத்தியில், மூக்கில் அந்த பகுதியிலலாம் கூட மட்டும் தேய்க்கலாம். ரொம்ப சளி இருந்துச்சுன்னா நல்லா உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விடலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகும்போது இந்த ஒரு டேப்லெட் கற்பூரத்தை அப்படியே கையிலேயே இந்த மாதிரி உதுத்து பவுடராக அப்படியே அந்த எண்ணெயில் வந்து சேர்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, ஹீட் ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. கற்பூரம் சேர்த்துட்டு அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எது வரைக்கும்னா அந்த கற்பூரம் நல்லா கரையிற வரைக்கும் இந்த எண்ணெயை வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ணதுக்கப்புறமா இதை வந்து பொறுக்கிற கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நல்லா நெஞ்சிலையும் முதுகுலையும் மூக்கு பகுதியில், அதுக்கப்புறம் அந்த விலா எலும்பு இருக்கிற அந்த பகுதியிலலாம் வந்து நல்லா ஆவி பறக்க தேய்ச்சி விடுங்க. இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு தடவை வந்து நம்ம செய்யலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம். ரொம்ப சளி ஜாஸ்தியாக திணற திணற சளி இருந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து இதை நம்ம செய்யலாம். இதை செஞ்சிங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் சளி வந்து சரியாகுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து சரியாகும். அப்படியே அப்சர்வ் பண்ணிவிடும் அந்த கற்பூரம். அடுத்தது தேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த குங்குமம். சாதா குங்குமம் கிடையாது. இப்போ வந்து நார்மல் குங்குமம் இருக்குது, தாழம்பூ குங்குமம் இருக்குது, அந்த மாதிரி மஞ்சள் கலந்த குங்குமம் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதில் பாருங்கள், இதை கட்டுன அந்த பேப்பரே எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மஞ்சள் கலந்த குங்குமத்தை தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதை வச்சு தான் நம்ம பத்து வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கும் இதே மாதிரியே வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களாம் நம்ம வந்து குளிப்பாட்டும் போது அந்த சரியாக சில பேர் துடைக்காமல் காயாமல் இருக்கும்போது அப்படியே தலையில் நீர் கோத்துக்கும். அதை அப்படியே இதை எடுத்துரும். இதுக்கு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து குங்குமம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ண போகிறோம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து சூடு பண்ணிங்கன்னா போதும். சூடு பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே நெத்தியில் மூக்குலெல்லாம் பத்து மாதிரி போட்டுடலாம். அந்த மாதிரி ஆகும்போது நமக்கு அந்த நீர் கோத்துட்டு சில பசங்களுக்கு வந்து சளி பிடிக்கும், தலை பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மஞ்சள் கலந்த குங்குமம் என்ன பண்ணுன்னா அப்படியே அந்த நீரெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிடும். தலைவலியெல்லாம் குறைஞ்சிட்டு சளியும் வந்து உங்களுக்கு அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும். இது வந்து எப்போ போடலான்னு பார்த்தீங்கன்னா டே டைம்லேயும் போடலாம். இல்லை ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படியே கை வச்சுட்டே இருப்பாங்க, இரிட்டேஷனாக இருக்கும்னா நைட்டு பசங்க தூங்கினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பத்து மாதிரி போட்டு விட்டுட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுடலாம். காலையில் எந்திரிச்சு வாஷ் பண்ணால் போதும், சளி வந்து உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகும்.
இந்த ரெமடியும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து ரொம்ப பவர்ஃபுல் தான். ஏன்னா சளி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் மெடிசின்ஸ் கொடுத்தாலும் ஏழு நாளைக்கு வந்து போகாது. இந்த மாதிரி ஹோம் ரெமடிலாம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக சளி வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இந்த ஹோம் ரெமெடி மூணுமே கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்ட் டூவில் இன்னொரு சூப்பரான ஹோம் ரெமடிஸோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.